Jai Jai Sankara Harahara Sankara. திருச்சியில் ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ சொந்தக்காரர், மகா பெரியவாரோட தீவிர பக்தரும் கூட. அவரோட பூஜை அறையில் காஞ்சி மகானோட படம் பிரதானமாக இருக்கும். அவர் தினமும் காலையில் எழுந்து குளித்த பிறகு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் மகா பெரியவர் படத்துக்கு முன் வைத்து வணங்கிவிட்டு பிறகுதான் தன் வேலையை ஆரம்பிப்பார். பெரியவாளோட நாமத்தை அவரோட உதடுகள் உச்சரித்து கொண்டே இருக்கும். ஒரு தடவை பெரியவா ஆந்திராவில் உள்ள கர்னூலுக்கு விஜயம் பண்ணார். அதுவோ உஷ்ணமான இடம், வெயில் கொளுத்தியது. திருச்சியில் இருந்த ஃபோட்டோக்காரருக்கு பெரியவாளை தரிசனம் பண்ணணும்னு மனசில் ஆசை. அன்னைக்கு காத்தால ரயிலுக்கு புறப்பட முன்னாடி பெரியவா படத்துக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் காய்ச்சின பாலை வச்சுட்டு போனார். அவர் கர்னூலுக்கு போன சமயம் பெரியவா இருந்த இடத்துல ஒரே பக்தர் கூட்ட வெள்ளம். ஃபோட்டோகிராஃபருக்கு எந்த பக்கம் போகவும் வழியே இல்லை. கொஞ்சம் தூரத்தில் மணல் மேடு ஒன்று இருந்தது. அதில் ஏறி நின்று மகா பெரியவாளை தரிசனம் பண்ணலாம்னு பார்த்தார். வெயில் ஜாஸ்தியாக இருந்ததால் பார்க்க முடியல. சரி, சாயங்காலம் கூட்டம் வெயில் எல்லாம் குறைஞ்சோன்னே வந்து பார்க்கலாம்னு கொஞ்சம் குறையோட மனசில் கவலையோடு புறப்பட்டார். இவ்வளோ தூரம் வந்தும் பெரியவாளை பார்க்க முடியலன்னு வருத்தம் அவருக்கு. கொஞ்சம் தூரம் தான் நடந்திருப்பார். யாரோ அவரை கூப்பிடுற மாதிரி தெரியவே திரும்பி பார்த்தார். மடத்து சிப்பந்தி ஒருத்தர் இவர்கிட்ட வேகமாக ஓடி வந்து, நீங்கள் திருச்சியிலேருந்து தானே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஃபோட்டோகிராஃபரும் ஆமாம் அப்படின்னு சொன்னார். பெரியவா உங்களை அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொன்னார் சிப்பந்தி. பக்தருக்கு ஒரே வியப்பு. என்னையான்னு கேட்டார். அதுக்கு சிப்பந்தி, ஆமாம் உங்களைத்தான் கூட்டின்னு வர சொன்னார், வாங்கோ அப்படின்னார். சிப்பந்தி பெரியவா முன்னாடி அந்த ஃபோட்டோகிராஃபரை நிற்க வச்சார். பெரியவாளை பார்த்ததும் ஃபோட்டோகிராஃபருக்கு கண்ணில் நீர் பெருக்கெடுத்தது. தன்னை மறந்து அங்கே நின்னார். அவரை ஏற இறங்க பார்த்த பெரியவா கேட்டார், என்னை பார்க்கணும்னு இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போது என்னை பார்க்காம கிளம்பி போனால் என்ன அர்த்தம் அப்படின்னார். கும்பல் நிறையா இருந்தது, அதான் கொஞ்சம் குறைஞ்ச உடனே வரலாம்னு போனேன் அப்படின்னு கொஞ்சம் தடுமாறிண்டே சொன்னார் ஃபோட்டோகிராஃபர். அதுக்கு பெரியவா, சரி சரி சாப்பிட்டியோன்னு கேட்டார். பக்தர், சாப்பிட்டேன் பெரியவா அப்படின்னார். கொஞ்சம் யோசிச்சப்புறம் பெரியவா பேசினார். ஏன் வாயை பார்த்தியோ அப்படின்னு கேட்டு நாக்கை வெளியில் நீட்டினார். சூடுபட்டது மாதிரி செவந்து இருந்தது. பெரியவா கேட்டார், ஏன் இப்படி ஆனது தெரியுமோ? இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு ஃபோட்டோகிராஃபருக்கு ஒன்றுமே புரியல. மகா பெரியவா தொடர்ந்து சொன்னார், நீ கிளம்பும்போது பாலை காய்ச்சி கொதிக்க கொதிக்க சூடாக வச்சுட்டு அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்ட இல்லையா, அதுதான். இதை கேட்ட அப்புறம்தான் திருச்சிக்காரருக்கு தான் பாலை காய்ச்சி சுட சுட பெரியவா படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு வந்ததே ஞாபகம் வந்தது. உடனே சாஷ்டாங்கமாக மகா பெரியவா காலில் விழுந்து, என்னை மன்னிக்கணும் பெரியவா அப்படின்னார். எந்த அளவுக்கு பக்தியோ அந்த அளவுக்கு பக்தர்கள் கொடுக்கறத விரும்பி ஏற்கும் கருணை கொண்டவர் நம்ம மகா பெரியவா.
நாம் எவ்வளோ பக்தி சிரத்தையாக அவரை நினைக்கிறோமோ அதுக்கு இணையாக நம்ம பிரார்த்தனையை ஏற்று அருள் புரியக்கூடிய மகா பெரியவாளை நாம் என்னென்னைக்கும் மனசார வழிபட்டு க்ஷேமமாக வாழ வாழ்த்துறேன். இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கரா.